ஓம் தத்சத். அபினவ பாரதத்தின் சார்பாக நாம் பல நல்ல ஸ்தோத்திரங்களை எல்லாம் எல்லோருக்கும் சொல்லி வச்சுட்டு இருக்கோம். அதில் கருடருடைய 108 நாமாவளிகள் அடங்கிய கருட அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரத்தை சொல்லி வச்சுட்டு இருக்கோம். அதன் அங்கமாக கருடரை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் பகிர்ந்துட்டு வரோம். அதில் இந்த பதிவில் கருடருடைய சரித்திரத்தை நாம் பார்க்கலாம். பகவான் கிருஷ்ண பரமாத்மா கீதையில் 10வது அத்தியாயத்தில், அதாவது விபூதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் 30வது ஸ்லோகத்தில் பிரஹ்லாதச்சாஸ்மி தைத்யானாம் காலஹா கலயதாமகம் மிருகாணாம் ச மிருகேந்திரோகம் வைனதேயச்ச பக்ஷினாம். அதாவது பட்சிகளிலே பறவைகளிலே நான் வைனதேயனாக இருக்கிறேன் அப்படிங்கிற. அப்போ அந்த அளவுக்கு இந்த பக்ஷிராஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய கருடருக்கு மகத்துவம் உண்டு. அதனால தான் பெருமாள் கோவில்கள் எல்லாம் முன்னாடி பெருமாளுக்கு முன்னாடி கருடருடைய சந்நிதி இருக்கும். பெரிய திருவடி அப்படின்னு அந்த கருடருக்கு பேரு. அதே மாதிரி உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ அப்படின்னு சுப்பிரபாதத்திலையும் பார்க்கலாம். பெருமாளுடைய கொடி துவஜஸ்தம்பத்தில் துவஜம் அதில் பார்த்தோம் அப்படின்னா கருடன் தான் இருப்பார். இப்படி கருடருக்கு பல மகத்துவங்கள் உண்டு. அப்பேற்பட்ட கருடருடைய சரித்திரத்தை நாம் பல புராணங்களில் பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக பிரம்மாண்ட புராணங்கள்லையும் கருட புராணத்திலையும் குறிப்புகள் உண்டு. அதன்படி கருடருடைய சரித்திரத்தை சுருக்கமாக நாம் இப்போ பார்க்கலாம். தக்ஷ மகாராஜா அப்படின்னு ஒரு பெரிய மகாராஜா இருந்தார். அவருக்கு 5 பெண்கள் இருந்தார். அதுல தாக்ஷாயினி அப்படின்னு சொல்லக்கூடியவள் பரமேஸ்வரனான சிவனை கல்யாணம் பண்ணிண்டார். அதிதி அப்படிங்கிறவள், திதி அப்படிங்கிறவள், கத்ரு, வினதா இந்த 4 பேருமே கஷ்யப மகரிஷி அப்படிங்கிற மகரிஷியை கல்யாணம் பண்ணிட்டார். கஷ்யப மகரிஷி மூலமாக அதிதிக்கு தேவர்கள் 33 கோடி தேவர்கள் பிள்ளைகளாக பிறந்தார்கள். கஷ்யப மகரிஷி மூலமாக திதிக்கு அசுரர்கள் எல்லாம் பிறந்தார்கள். இதே கஷ்யப மகரிஷிக்கு கத்ருன்னு சொல்லக்கூடிய கருப்பா இருக்கக்கூடியவள், ரொம்ப விகாரமாக இருக்கக்கூடியவள், அவளுக்கு கிட்டத்தட்ட 1000 பாம்புகள் சர்ப்பங்கள் வடிவில பிள்ளைகள் பிறந்தார்கள். அதாவது ஆதிசேஷன், வாசுகி போன்ற பாம்புகள் எல்லாம் பிறந்தார்கள். இந்த வினத்தை அப்படின்னு சொல்றவளுக்கு பிள்ளையே இல்லை. இவள் நேரா போய் தன்னுடைய கணவன் கிட்ட கேட்கிறா, சுவாமி எனக்கு இது வரைக்கும் பிள்ளைகளே இல்லையே, இந்த கத்ரு தன்னுடைய பிள்ளையான ஆதிசேஷன் பெருமாளுக்கு மகாவிஷ்ணுவுக்கு பாம்பு படுக்கையாக இருக்கா, அதே மாதிரி இந்த வாசுகி மந்தார மலையெல்லாம் கடையும் பொழுது, சமுத்திர மந்திரம் கடையும் பொழுது அது மத்து கயிறா இருந்து ரொம்ப பயன்பட்டது அப்படின்னு இவ என்கிட்ட பெருமையெல்லாம் பேசிக்கிறா, எனக்கு அதை காட்டிலும் பெருமை வாய்ந்த பிள்ளைகள் வேணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவனான கஷ்யப மகரிஷி கிட்ட வினதை கேட்கிறா. அதுக்கு கஷ்யப மகரிஷி சொல்றார், கவலைப்படாத, அதுக்கு உண்டான புத்திரகாமேஷ்டி யாகத்தை நான் இன்னைக்கே ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி ஒரு நல்ல பிள்ளைகள் பிறக்க போறாளே அப்படின்னு சொல்லிட்டு தேவாத்ரி இந்திரர்கள் எல்லாரும் கூட, தேவேந்திரர்கள் தேவர்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு அதுக்கு உண்டான யாகத்துக்கு உண்டான திரவியங்கள், பூஜை பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறார். அதுல இந்திரன் புரசை மரத்தினுடைய குச்சிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து எடுத்துட்டு வரான். அந்த சமயத்துல பிரம்மாவினுடைய மானச புத்திரரான கிரது அப்படிங்கிறவருக்கும் கிரியா அப்படிங்கிற மனைவிக்கும் பிறந்த பிள்ளைகள் வாலக்கில்யர்கள்னு சொல்லி 60,000 பேர் இருக்கா. இந்த 60,000 பேர் எல்லாருமே கட்ட விரல் அளவுக்கு தான் இருப்பா. அதாவது நம்மளுடைய கை கட்ட விரல் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருப்பா. இவர்களெல்லாம் ஆலமரத்திலேயோ இல்லைன்னா மூங்கில் மரத்திலேயோ தலைகீழாக தொங்கிட்டு தபஸ் பண்ணிட்டே இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுதுமே. இவர்களும் இந்த கஷ்யப மகரிஷியனுடைய புத்திரகாமேஷ்டி யாகத்துக்கு ஏதாவது நம்ம பயன்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் ஒரே ஒரு சமித்து குச்சி, ஏன்னா அவர்கள் கட்ட விரல் அளவுக்கு தான் இருக்கார் இல்லையா, அதனால ஒரே ஒரு சமித்து குச்சியை 60,000 பேரும் சேர்ந்து தூக்கிட்டு வந்துட்டு இருக்கா. அது ஒரு மழைக்காலம். அந்த மழைக்காலத்துல ஒரே சேறு மழை பெஞ்சு அதுல ஒரு பசுமாடு நடந்து போயிருக்கு. அந்த பசுமாட்டினுடைய குழம்பு பதிச்சு அந்த இடத்துல ஒரு பள்ளம் மாதிரி இருக்கு. அந்த பள்ளத்துல ஜலம் தேங்கியிருக்கு. அந்த பக்கம் இந்திரனும் வந்துட்டு இருக்கான், புருஷன் குச்சி எல்லாம் எடுத்துட்டு இந்த பக்கம் இவர்களும் ஒவ்வொரு குச்சியை சுமந்துட்டு 60,000 பேர் வந்துட்டு இருக்கா. அந்த பள்ளத்தை பார்த்த உடனே இவர்கள் வந்து எகிரி குதிக்கிறதுக்கு முயற்சி பண்றா. சில பேர் எகிரி அந்த பக்கம் குதிச்சிட்றா. சில பேர் என்ன ஆறா அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்துடுறா. சில பேர் தடுமாறுறா. இதை பார்த்த உடனே இந்திரனுக்கு சிரிப்பு தாங்க முடியல, சிரிச்சுடுறான். சிரிச்ச உடனே இந்த 60,000 வாலக்கிள்ளர்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ஒருத்தர் சங்கடத்துல இருக்கும் பொழுது நீ அதை பார்த்து சிரிக்கிறியா, உன்னை காட்டிலும் இந்த இந்திர பதவிக்கு வேற ஒருத்தரை நாங்கள் வந்து சிருஷ்டிப்போம், ஏன்னா இந்த இந்திர பதவியில இருக்கேங்கிற மமதையில தானே நீ இப்படி சிரிச்ச எங்களை பார்த்து, அதனால உன்னை அந்த பதவியிலேருந்து எடுத்துட்டு வேற ஒருத்தரை நாங்கள் சிருஷ்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் ஒரு யாகத்தை பண்றதுக்கு ஆரம்பிச்சா. இதை கேள்விப்பட்டோடனே இந்திரன் சும்மா இருப்பானா? நேராக கடகடகடான்ட்டு தன்னுடைய தந்தையான கஷ்யப மகரிஷி கிட்ட போனான். அப்பா இந்த மாதிரி நடந்துருத்து அப்படின்னு. சரி கவலைப்படாத, நான் என்னன்னு பார்க்கறேன்னு சொல்லிட்டு கஷ்யப மகரிஷி நேராக இந்த 60,000 வாலக்கிள்ளர்கள்கிட்ட வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குற. அவர்களும் விவரத்தை சொல்றா. சரி அதை கொஞ்சம் மன்னிச்சு விட்டுடுங்க அப்படின்னு. உடனே இவர்கள் எல்லாம் சேர்ந்து, என்ன உங்களுடைய பையன் இந்திரன் அப்படிங்கிறதுனால நீங்க அவருக்காக பரிஞ்சு பேசுறீங்களா, தப்பு பண்ணது இல்லையா அவன் அப்படின்னு. உடனே சரி அவன் தப்பு பண்ணிட்டான், அதுக்கு ஏதாவது தண்டனையை கொடுக்கலாம், அதை விட்டுட்டு இப்படி பண்ணா எப்படி? இப்போ நீங்க பண்ணக்கூடிய காரியம் ரொம்ப தவறான காரியம். எப்படி அப்படின்னு கேட்டா, இந்த இந்திரனை யார் சிருஷ்டி பண்ணது? உங்களுடைய தாத்தாவான பிரம்மதேவன் சிருஷ்டி பண்ணது. இப்போ நீங்க ஒரு புதுசா ஒரு இந்திரனை சிருஷ்டி பண்றீங்கன்னு சொன்னா உங்க தாத்தாவுடைய சிருஷ்டியை நீங்க அவமதிச்ச மாதிரி ஆச்சு இல்லையா, அது தப்பு இல்லையா அப்படிங்கிற. உடனே இவர்கள் தங்களுடைய தவறுகளை உணர்ந்து, இல்ல நாங்க இதோட நிறுத்திக்கிறோம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நாங்க பண்ண யாகத்தினுடைய பையன் தபஸ் ஜபங்களுடைய பயனை உங்ககிட்டயே கொடுத்துடுறோம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறா. இப்ப ஏற்கனவே பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி ஆயிடுத்து. ஏற்கனவே இவர் புத்திரகாமேஷ்டியாக ஒரு நல்ல பிள்ளை பிறக்கணும்னு பண்ணிட்டு இருக்கா. இங்க இவர்களும் இந்த மாதிரி ஒரு இந்திரனையே காட்டிலும் ஒரு சிறந்த ஒருத்தன் வந்து ஒருத்தரை சிருஷ்டிச்சு அந்த இந்திர பதவிக்கு கொண்டு வருவோம்னு சொல்லி இவர்கள் பண்ணிட்டு இருக்கா. அந்த ஜப பலனும் இவருக்கு கிடைச்சது. இது ரெண்டுத்தையும் எடுத்துட்டு போயிட்டு வினதை கிட்ட ரெண்டு ஜாடிகள்ல போட்டு வைக்க சொல்ற. அதே மாதிரி வினதை கிட்ட ஒரு எச்சரிக்கையும் சொல்றார். இந்த ஜாடிகள் தானாக உடஞ்சி வர்ற வரைக்கும் நீ காத்துட்டு இருக்கணும், பொறுமையோ இருக்கணும் அப்படின்னு. இந்த ஜாடிகள்ல ரெண்டுத்துலயும் அந்த சக்திகள் எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கார் கஷ்யப்பர். கொஞ்ச காலம் ஆச்சு. இந்த வினதைக்கு பொறுமை காக்க முடியல. அவளுக்கு ஆர்வம், அதே சமயத்துல கத்ரு வந்து ரொம்ப தன்னுடைய பிள்ளைகளை பத்தி பெருமை பேசிக்கிறாங்கிறதுல எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஒரு ஜாடியை திறந்து பார்த்துடுறா. அதுல ஒரு அழகான பிள்ளை, தலை முதல் இடுப்பு பாகம் வரைக்கும் மட்டுமே வளர்ந்திருக்கு, கீழ்ப்பகுதிகளெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த குழந்தைக்கு அருணன் அப்படின்னு பேர் வைக்கிறார். இந்த குழந்தை உடனே தன் தாயாரை பார்த்து சொல்றது, அம்மா, பெண்களுக்கு பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா நீ பொறுமையை இழந்து அப்பா சொன்னதை கூட நீ கேட்காம இப்படி பண்ணிட்டியே, இந்த தவறுக்கு என்ன தண்டனைன்னா நீ சில காலம் அடிமைப்பட்டு கிடப்பாய் அப்படிங்கிற. இந்த குழந்தை தான் பின்னால சூரியனுக்கு தேரோட்டியாக வரார். அதாவது சூரியனுக்கு அனூரு சாரதே அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதாவது ஊருனா தொடை, துடைகளெல்லாம் இல்லாதவனை தேரோட்டியாக வைத்துக் கொண்டிருப்பவர் அப்படின்னு அதுக்கு பேரு. உடனே அந்த குழந்தை தன் தாயார்கிட்ட சொல்றது, அம்மா, நீ புத்தி கெட்டு இந்த தப்பை பண்ணிட்ட, அதுக்குண்டான தண்டனையை நான் சாபமா கொடுத்துட்டேன், நானும் புத்தி கெட்டு இதை பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் பொறுமையை இழந்ததுனால இந்த மாதிரி அனாவகுத்தங்கள்லாம் நடந்துருது. இதுக்கு சாப விமோச்சனத்தை நான் சொல்றேன், உனக்கு பிறக்க போகிற ரெண்டாவது குழந்தை உன்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து உன்னை மீட்பான் அப்படின்னு சொல்லிடுறார். இது இப்போ வினத்தை வந்து ரொம்ப பொறுமையாகவே இருந்துட்டு இருக்கா. ஒரு ஆடி மாசம் சுவாதி நட்சத்திரம் கூடிய தினத்துல சூரியன் கர்க்கடக ராசியிலையும் சந்திரன் துலா ராசிலையும் இருக்கிற அந்த நாள்ல அந்த ஜாடி உடஞ்சி அந்த ஜாடியிலேருந்து ஒரு அக்னி பிழம்பு மாதிரி ஒரு உருவம், ஒரு குழந்தை. அந்த குழந்தைய பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கழுகு தலை, மனித உடம்பு, கை கால்கள்லாம் இருக்கு, கூட ரெக்கையும் இருக்கு. இப்படி தேஜோமயமா இருக்கு அந்த குழந்தை. அந்த குழந்தையினுடைய தேஜஸ் மூன்று உலகங்கள்லையும் அப்படியே சுட்டி எரிக்கிற மாதிரி இருக்கு. எல்லாரும் பயப்படுறா, என்ன இது, என்ன இது, அசுரர்கள் ஏதாவது வந்துட்டாளா, போர் தொடுக்கிறாளா அப்படின்னு. அப்புறம்தான் அவர்களுக்கெல்லாம் விளங்குறது, இந்த 60,000 வாலகில்யர்கள் பண்ண தபத்தினுடைய பலனும் கஷ்யப மகரிஷியினுடைய புத்திரகாமேஷ்டி யாகத்தினுடைய பலன்தான் இந்த குழந்தை தேஜோ வழிவாக இருக்கு, அந்த அளவுக்கு ஒளி பொருந்தியதாக இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் புரியுறது. அப்படி கருடனுடைய அவதாரம். இந்த கருடன் எப்படி தன்னுடைய தாயாருடைய அடிமைத்தனத்தை மீட்டார், எதுக்காக அவர் அமிர்த கலசத்தை எடுத்துட்டு வந்தார், எப்படி இவர்களுக்கும் அந்த பாம்புலகத்துக்கும் சண்டைகள் எல்லாம் நடந்தது, பெருமாளுக்கும் கருடனுக்கும் எப்படி சண்டைகள் நடந்தது, ஏன் பெருமாள் சந்நிதியில கருடன் முன்னாடி இருக்கார், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். தன்யவாதா. நமோ நமஹ.